Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மீனா வீட்டுக்குள்ள மீனா வீட்டுக்குள்ள பழங்கள்லாம் கொண்டு வந்து அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. விஜயா பார்த்துட்டு, ஏய் என்ன கன்றாவி இது, இதெல்லாம் கொண்டு வந்து வீட்டுக்குள்ள அடுக்கிக்கிட்டு இருக்க, ஒரே வாசனையா இருக்குது. அத்தை இதெல்லாம் பழம் இருக்கிற பொட்டி தான் அத்தை. என்ன நினைச்ச வீடா என்னன்னு இதுக்குள்ள கொண்டு வந்து இவ்வளவு பழத்தை அடுக்குற? என்ன ஒரே நாள்ல புருஷனும் பொண்டாட்டி உட்காந்தே சாப்பிட்டுடலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இம்புட்டு பழத்தை கொண்டு வந்து இங்க அடுக்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு விஜயா கத்துறாங்க. உடனே அண்ணாமலை வந்து, என்ன மீனா என்ன இவ்வளவு பழம்? இல்ல மாமா, காலையில வெளியில போயிட்டு இருந்தேன், அப்போ ஒரு பழவண்டிக்காரரு ரொம்ப அழுதுகிட்டு வருத்தத்தோட நின்னாரு. என்னன்னு சும்மாதான் விசாரிச்சேன். அவரு பழம் வியாபாரம் பண்றதுக்காக வண்டி நிறைய பழம் வாங்கிட்டாராம். ஆனா அவரால வியாபாரம் பண்ண முடியல. ஊர்ல அவர் மனைவிக்கு உடம்பு முடியல, நான் ஊருக்கு போனோம், வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு நின்னாரு. என்னால அவருக்கு உதவ முடியுமான்னு யோசிச்சேன். சரி மொத்த பழத்தையும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் வாங்கினேன். ஃப்ரூட் பொக்கே செய்யறோம்ல, அதுக்கு நம்மளுக்கு பழம் தேவைப்படும்ல மாமா, அதுக்காக தான் வாங்கினேன். ஏய் நீ செய்யற அந்த ஃப்ரூட் பொக்கேக்கு எம்புட்டு பழம் தேவைப்பட்ட போது நீ என்ன டன் கணக்குல இறக்கி வச்சிருக்கிற? ஒரு வண்டி பழத்தையும் இறக்கி இங்க வச்சிருக்கிறியே, ரெண்டு நாள்ல பழம் அழுகி போயிடும், அப்புறம் வீடு ஃபுல்லா நாத்தடிக்காது அப்படின்னு விஜயா திட்டும் போது மனோஜ் உடனே, மா ரெண்டு நாள் என்னமா ரெண்டு நாள், இப்பவே ஒரு மாதிரி வாசனை அடிக்குது, பப்பாயா வாசனை. மா இதுல என்னம்மா பலாப்பழம்லாம் இருக்குது, என்ன பலாப்பழத்தையும் ஃப்ரூட் பொக்கேல வச்சு குடுக்க போறியா அப்படின்னு கேக்கும்போது, மாமா அந்த பழவண்டிக்காரரு பலாப்பழமும் வச்சிருந்தாரு, அத மட்டும் வேண்டானா சொல்ல முடியும், விடுங்க மாமா, அத பலாப்பழ அல்வா செய்யறதுக்கும் பலாப்பழல நிறைய டிஷ் எல்லாம் செய்யலாம். நம்ம வீட்டுலதான் ரெண்டு பேர் ஹோட்டல் வச்சிருக்காங்கல்ல, அந்த ஹோட்டலுக்கு கொடுத்துடலாம்னு நினைச்சேன். இத மட்டும் வேணான்னா அவர் இதையும் வச்சுக்கிட்டு விக்க முடியாம அழுவார்ல, அதனாலதான் மாமா வாங்கினேன். ஏய் நீ இறக்கப்பட்டு அடுத்தவங்களுக்கு உதவி பண்றதுல எங்களுக்கு பெரிய விஷயம்லாம் கிடையாது, எங்க வீட்டுக்குள்ள நாத்த அடிக்க கூடாது. இது என்ன உன் வீடுன்னு நினைச்சியா? உன் வீட்டுல கொண்டு போய் இறக்கு, உங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் இறக்கு அப்படின்னு விஜயா கத்துறாங்க. முத்து உடனே, இப்ப என்ன உங்களுக்கு, இதெல்லாம் இங்க இருக்க கூடாது, ரெண்டு நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ள மீனா எல்லாத்தையும் காலி பண்ணிருவா. உடனே மனோஜ், டேய் ரெண்டு நாள்ல இவ்ளோ பழத்தை வித்துற முடியுமாடா? வண்டியில வச்சு விக்கிற வியாபாரியாலேயே ரெண்டு நாள்ல விக்க முடியாதுடா. இது எல்லாமே அழுகி போற பொருட்கள், அவ்வளவு சீக்கிரம் வித்துறாது. வந்துட்டான் பெருசா பேசுறதுக்கு, எனக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, என்னால இங்க இருக்க முடியல, ஒரே வாசனையா இருக்குது, சீக்கிரம் காலி பண்ற வழிய பாருடா அப்படின்னு மனோஜ் கத்துறான். போதும் போதும் நிறுத்துறா, டேய் நான் பாத்துக்கிறேன் அதெல்லாம் அப்படின்னு முத்து சொன்ன உடனே ஸ்ருதி சொல்றாங்க, மீனா பலாப்பழத்தெல்லாம் நான் எடுத்துக்கிறேன், நீங்க பலாப்பழத்துல என்னென்ன டிஷ் இருக்கோ எல்லாத்தையும் என்னோட ஷெஃபுக்கு சொல்லி கொடுங்க, நான் வாங்கி அதை வச்சு நான் என்னோட ஹோட்டல்ல அத ஒரு மெனு கார்டுல சேர்த்துடுறேன். நீங்க சொன்ன பலாப்பழ அல்வாவை ஏற்கனவே நான் சேர்த்துட்டேன், காப்பி ரைட்டும் நானே வாங்கிக்கிட்டேன், வேற யாருக்கும் கொடுக்க முடியாது அப்படின்னு ரவிய பார்த்து முறைச்சுக்கிட்டே சொல்றாங்க. அண்ணி, மிச்சம் இருக்க பழங்கள்ல பாதி நான் வாங்கிக்கிறேன், நீத்து கிட்ட சொல்லிட்டு எங்க ரெஸ்டாரண்ட் முன்னாடியே ஒரு ஜூஸ் கடை போடலான்னு சொல்லி பாக்குறேன். டேய் ரவி, நீ சொன்ன உடனே எனக்கு யோசனை வருதுடா. மீனா, நீ தான் ஃப்ரூட் பொக்கே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேல, இவ்ளோ ஃப்ரூட்ஸ் இருக்கு, மனோஜ் புலம்புன மாதிரி சீக்கிரமா வித்து போகாது, நாம ஏன் இத வச்சு ஒரு கடை ஆரம்பிக்க கூடாது? என்னங்க சொல்றீங்க? ஆமா மீனா, உங்க அம்மா பூக்கடைக்காக நான் கடை தேடிக்கிட்டு இருந்தேன். எதுக்கு கோயில் வாசல்ல வச்சிருக்காங்களே நிழல்ல ஒரு கடை மாதிரி புடிச்சு கொடுக்கலான்னு. அப்ப எனக்கு ஒரு கடை கிடைச்சிச்சு. அந்த கடை இன்னமும் அப்படியே தான் இருக்கு. நீ வா, அந்த கடையில நம்ம பழக்கடை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முத்து சொல்றாரு. அண்ணாமலை, டே முத்து பரவாயில்லடா, இது ஒரு நல்ல யோசனை தான், மீனாவுக்கு பழக்கடை வச்சு கொடுக்கலான்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. ஆமா, மொதவே இவ பூ கட்டி மொள மொளமா வித்துக்கிட்டு இருக்கா, இனி பழக்கடை வச்சு என்ன பண்ணிட போறா, முழு நேரமும் அங்கே உட்கார்ந்துகிட்டு இருக்கலான்னு, வீட்டு வேலை செய்யாம ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பா இவ அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. முத்து உடனே, ஏன் பார்லர் அம்மா வீட்டுல என்ன மாதிரி வேலை செய்யுதா? இல்ல இல்ல, நீங்க ஏதாவது வீட்டுல வேலை செய்யறீங்களா? மீனா மட்டுமே வேலை செய்யணும்னு ஏதாவது தலையெழுத்தா என்ன? எல்லாரும் இனிமே சேர்ந்து வீட்டுல வேலை செய்யுங்க. மீனாவும் முழு நேரம் வேலை செய்வா கடையில. மீனா வா மீனா, அந்த கடைய ரெடி பண்ணி அங்க பழக்கடை வச்சிடலாம். ஃப்ரூட் பொக்கேவும் அங்க இருந்தே செய்யு. பழக்கடைக்கு முன்னாடி பூக்கடையை வச்சு பூ கட்டி முளம் போட்டும் விக்கலாம், கொண்டு போயும் டெலிவரி கொடுக்கலாம் அப்படின்னு முத்து சொல்லிடுறாங்க. டேய், சும்மா பழக்கடை ஆரம்பிச்சிட்டா வியாபாரம் ஆயிடுமா? ஏதாவது பெரிய பெரிய ஆளுங்களை வச்சு அத திறப்பு விழா நடத்தணும், அப்பதான் பழக்கடையும் வியாபாரம் ஆகும். பரவாயில்லையே, படிப்பாளி ஏதோ புதுசா ஒரு ஐடியா கொடுத்துட்டான். விடு மீனா, எனக்கு தெரிஞ்ச மினிஸ்டர் ஒருத்தர் இருக்காரு, அவரை வச்சே பழக்கடையை திறந்துருவோம் அப்படின்னு முத்து மீனாவுக்கு பழக்கடை வச்சு கொடுக்கறாங்க. மீனாவுக்கு பழக்கடையும் நல்ல வியாபாரம் சூடு பிடிக்குது. ஃப்ரூட் பொக்கேவும் அதுல இருந்தே எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கறாங்க. ஃப்ரூட் பொக்கேல மீனா ஏற்கனவே நிறைய ஆர்டர் புடிச்சு வச்சிருந்ததுனால பழங்கள்லாம் ஈஸியா வியாபாரம் ஆயிடுது. முத்து வந்து சொல்றாரு, எல்லாரும் திட்டினீங்க, பழக்கடையில பழம் பத்தல, பழக்கடையில பழத்தை இன்னும் இறக்குமதி பண்ணிக்கிட்டே இருக்கு மீனா, அவ்வளவு வியாபாரம் நடக்குது. பழமாவும் வாங்கிட்டு போயிடுறாங்க, ஃப்ரூட் பொக்கே மாதிரியும் வாங்கிட்டு போறாங்க. இதை விட ஒரு பெரிய ஆர்டர் கூட மீனா எடுத்திருக்கிறா. மினிஸ்டர் வீட்டு ஃபங்க்ஷன்ல பழம் வச்ச ஃப்ரூட் பொக்கே செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆர்டர் எடுத்திருக்கிறா. சும்மா மீனாவை அவ்வளவு ஈஸியா நினைச்சுக்காதீங்க. மீனா சூப்பர் மீனா நீயே அப்படின்னு முத்து பாராட்டுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.